நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா?
அடுத்த டைம் குட்டி இது போடுமா?
ஏன்னா மூணா நேத்து இன்னும் ப- பத்து இதுக்கு ஆடு வச்சிருக்கலாம்.
இல்ல மூணா நேத்துங்கிறீங்களா? அதுக்கு தான் கேட்டேன். ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
மடிச்சட்டு ரெண்டும் கிடா குட்டி.
இது ரெண்டுமே கடை குட்டி. எத்தனை நாள்
ஆமா, ஆடா
அதுக்கு தலையீத்துங்க.
எதுங்க?
அதுக்கு ரெண்டு குட்டி.
தலை ஈத்துங்களா?
ஆமாம் ஆமாங்க. அந்த பிளாக் பிளாக் ஒன்று, ஆமாம், செம்மி ஒன்று.
பிளாக் குட்டியுடைய.
Welcome to Makkal Vandi YouTube channel.
இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சினை ஆட்டுக்குட்டிகள் போடுங்க, குட்டியோட ஆடுகள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். என்ன ரேட்ல இருக்கு, என்ன மாதிரி ரேட்ல எல்லாம் கொடுப்பாங்க, சினையாடு எவ்வளோ, குட்டியோட ஆடுகள் எவ்வளோ அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம கேட்போம். குன்னத்தூர்ல இவர் ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கிறாரு. இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி, நல்லா பெரிய குட்டியோட நல்ல ஒரு ஆடு வந்திருக்கு.
இந்த புடிங்க. ஆடு ஆறு பல்லுங்க, ரெண்டு பை.
ஆறு உள்ள ஆடுங்களா?
ஆமா, ரெண்டும் கிடா குட்டிங்க.
சரி, எத்தனை பேர் ஆறு உள்ளும் சேர்ந்துருச்சு. எத்தனை இது இறங்கி இருக்குங்க?
ஆனா முன்னணித்து ஆடுங்க, ஆறு பல்லு.
மூணாணித்து ஆடு.
ம்,
ஓகே ஓகே. இதை போய் வளர்க்க நல்லா இருக்குமா? நான் அடுத்த டைம் குட்டி இது போடுமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா? ஏன்னா மூணா நேத்து இன்னும் ப- பத்து இதுக்கு ஆடு வச்சிருக்கலாம்.
இல்ல மூணா நேத்துங்கிறீங்களா? அதுக்கு தான் கேட்டேன். ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
மடிச்சட்டு ரெண்டும் கிடா குட்டி.
இது ரெண்டுமே கடை குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமா, ஆடா ஆறு ஆறு பல்லுங்க.
ஆறு ஒண்ணு. ஓ பல்ல காட்ட வேண்டாம், அதெல்லாம் விடுங்க.
குட்டி மூணு மா மூணு மாசம், மூணு மாசம்.
மூணு மாச குட்டி. ஓகே ஓகே.
ஆமா ஆமா, மேய்ச்சல் அருமை மேய்ங்க.
நல்லா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு அப்பனா. சரி சரி.
இந்தாங்க செனமூடு, இது செனமூடு.
அப்படிங்களா?
இந்த பல்லே போடல பாருங்க.
என்ன பல்லே போடல. ஓகே.
இந்த மடிச்சிட்டு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
மடி செட்டை வேண்டாம் வேண்டாம் விடுங்க, அதை எதுக்கு காமிச்சிட்டு.
இல்ல இல்ல பாருங்க.
மடி செட்டு பாருங்க ஜம்முன்னு இருக்கு அப்படின்னு இருக்கிறாரு.
ஆ ஆமாங்க.
சரி சரி.
இது பதினேழு ரூபா சொல்லி சொன்னான்.
பதினேழாயிரம் ரூபாய். இந்த குட்டியோட எவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், குட்டியோட இரு இருபத்தி நாலு ரூபா சொல்லிட்டு.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இருபத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துலான்னு இருக்கோம்.
சரி, நான் அப்படியே அதை அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. அங்கே இது செனை.
இந்தாங்க பாரு, இது சென்னை. ஆமாம், அப்போ பல்லு பல்லு நான் ஆறு பல்லுங்கண்ணா.
இது எப்படிங்கண்ணா? இப்போ முத இதுதான் ரெண்டு ஆறு, இது ஆறு பல்லு சேர்ந்துருச்சு.
ஆறு பல்லு, ஆறு பல்லு.
எத்தனை இது வரைக்கும் இறங்கி இருக்குதுங்க?
அண்ணா இது ஆறு பல்லுன்னா மூணு அணைத்துண்ணா.
மூ ஆறு பல்லுனாவே மூணு அனைத்து.
ஆமாம், பல்லையே மாறையே மறைக்க முடியாது, பார்த்துக்குங்க.
ஓகே, சரி சரி சரி. இது
இந்த இருங்க, இந்தாங்க.
வேண்டாம், அதெல்லாம் வேண்டாதீங்க.
இல்லை இல்லை, பார்த்தா தான் தெரியும், பார்த்தா தானே வாங்குவாங்க.
ஓகே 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 ஓகே. சரி சரி.
இந்தாங்க.
ஆனா இது ரேட்டு சொல்லுங்க.
ஏனுங்க, அதான் அது பதினேழு ரூபா சொன்னேன்.
ஆ பதினேழாயிரம் சொல்லு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் சேர்ந்துருக்குது.
பாருங்க, ரெண்டு கலருங்க. பதினொன்று பதினொன்று உள்ளேன்னு பல்லு அருமையான பல்லுண்ணா.
இது எத்தனை பல்லு சேர்ந்துருங்க? அற்புதமான பல்லு இருக்கு. இது பதினொன்னு பழையனு இருக்கிறாரு.
இந்தாங்க, ஒரு வய ஒரு உள்ளிங்க.
ஆ
இந்தாங்க, பிள்ளை ஒன்று வயனொன்று பார்த்துக்குங்க.
ஆட சாமி, ரெண்டுமே மெல்ல மேய்ச்சல் குட்டி.
ம் ஆமாம், குட்டி ரெண்டரை மாத குட்டிங்க.
அற்புதம் மேய்ச்சலா கொண்டு போனீங்கன்னா பால் காட்ட வேண்டியதுல எதுவுமே பண்ண வேண்டியதுல சூப்பரா இருக்கு.
இந்தாங்க, மடி ஓரையா இருக்கக்கூடாது, பார்த்துங்க.
ஆ
தொடை தூக்கி காமிக்கிற பெண்ணா பார்த்துங்க.
அற்புதம் அற்புதம் அற்புதமா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாங்க,
ஆனா இந்த மாதிரி நம்ம கிட்ட ரெகுலரா குட்டிகள் கிடைக்குமா? இங்க பார்த்து பேசுங்கண்ணா.
ஆமாம், வாங்கலாங்கண்ணா, வாங்க.
ஆ வாங்கலாமா? எவ்வளவு குட்டி வரைக்கும் ரெடி பண்ணி தரலாங்க?
ஏனுங்க கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுப்போங்க.
சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
சின்னச்சாமிங்க, பெருந்தர திருவேங்கடமலைங்க.
சின்னசாமி, பெருந்துறை திருவேங்கடம்பாளையம்.
ஆமாங்க.
Okay okay. வாரம் வாரம் இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ வருவோங்க, வருவோங்க.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நானும் இங்கே ஒரு பத்து இருபது வருஷமா வரேங்க.
இப்ப நம்ம வீடியோ யூடியூப் சேனல்ல போடுறோம்ல, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குதா?
இல்லைங்க, வாங்க வாங்குறாங்க வந்து ஆ, ரெண்டு ஒன்று வந்து.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னாரு.
ஆ சரி.
பாத்தீங்கன்னா இவர்கிட்ட தெளிவாகவும் பாத்தீங்களா பார்த்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க.
மடி செட்டெல்லாம் பாருங்க.
யூடியூப் சேனல் கொடுக்குறோம், தப்பு இருக்காது நம்மகிட்ட. ஆ சேனல்ல வந்து சே- உங்களுக்கு கொடுக்குறோம்னா நம்மகிட்ட தப்பு இருக்காது.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், அற்புதமா சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா.
யூடியூப் சேனல் கொடுத்த அற்புதம்ண்ணா அற்புதம்ண்ணா, அழகா சொன்னாரு.
எல்லாரும் நல்லா இருந்தா தான் நான் முடியும். ஆங்கண்ணா. ஆ இதாங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்மள பேரே வர மாட்டேங்குதுன்னா சிம்னி சின்ன சாமி கான்டாக்ட் பண்ணுங்க.
சின்னசாமிங்க, சின்னசாமி.
நிறைய இன்னைக்கு அடுத்த வாரம் தீபாவளிங்கிட்ட நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு. இந்த ஆடுகளை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது ரெண்டாம் நீத்துங்க.
இந்த இதுல இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது மூணாம் நீத்துங்க.
மூணா நீத்து பல்லு போட்ட ஆடு அப்பனா ஆறு பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாம், பல் ஆறு பல்.
ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
இப்போ செனையா இருக்குங்களா?
சரி, இன்னும் ஒன் மந்த் ஒரு மாதம் ஆகும்.
இன்னும் ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி, இந்த இந்த குட்டி இதை பத்தி சொல்லுங்க.
அது ரெண்டாம் நீத்துங்க.
ரெண்டா நீத்து. ஓகே ஓகே.
ஆமாங்க, அது இன்னும் ஒரு மாதம் முடியும்.
அது எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
அது நாலு பல்.
நாலு. ஓகே. இதுல எத்தனை குட்டி போடுற வர்க்கங்க?
அதெல்லாம் ரெண்டு ரெண்டு குட்டிங்க.
ரெண்டு குட்டி போடுற வர்க்கம்.
ஆமாம் ஆமாம். இது நாலு குட்டி வரும்.
ஓகே ஓகே. இது நாலு எங்கீங்க? அது நாலு குட்டி போடுற வர்க்கமா?
அது
சூப்பரா இருக்கு. நாலு குட்டி போடுற வர்க்கம் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படியே ஃபேஸ் மட்டும் திரும்ப மாட்டேங்குது. Okay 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 ஓகே.
ஆ நல்லா பெரிய ஆடு பாரு.
நல்லா தலையோட பெரிய தலையோட இருக்குது. ஓகே, நாலு குட்டி போடுற வர்க்கம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எத்தனை இது வரைக்கும் எத்தனை குட்டி போட்டிருக்குங்க?
நாலு குட்டியாக தான் போட்டு மூணு ஈத்து போட்டு அது போட்டால் நாலாம் நீத்து.
எத்தனை ஈத்து இறங்கி இருக்குதுங்க? மூணு ஈத்து இறங்கி இருக்கு. ஓகே ஓகே. நாலாவது ஆடு தாங்குமாங்க?
ஆ ஆடு நல்லா பெரிய ஆடு.
ஓகே ஓகே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க இதெல்லாம்?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சு.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டுருக்குறாங்க.
நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
ஆ இருபது ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
இருபதாயிரம் ரூபா வந்தா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டியோட ஆடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
அது மாதிரி அது இருபத்தொம்பது ரூபா சொல்லிச்சு.
ஏன்னா இது இருபத்தொன்பதாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாங்க.
இது அப்படியே நாலு குட்டி மூணு குட்டி குட்டி வர்க்கம் வர்க்கமா?
கிடாயின்னு மூணு ஒன்றுங்க.
கெடாய் ஒன்று மூணு ஒன்று.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
குட்டிக்கு ஒரு ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாசம் ஆச்சு. ஓகே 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 ஓகே. சரி, ஃபைனலாக என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ இருபத்தி நாலு கேட்குறாங்க.
நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு இருபத்தாறு ரூபா இருபத்தஞ்சி ரூபா வந்தால் கொடுத்து.
இருபத்தி ஆறு ரூபா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அங்க ஒரு குட்டி அவரு செட்டா வச்சிருக்காரு, நம்மளுதுங்களா?
ஆ அது பாருங்க.
ஆ, அது எத்தனை நாள் குட்டிங்க?
அது பதினாறு ஐநூறு சொல்லிச்சுங்க.
பதினாறு ஐநூறு. அது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாம் ஆமாம்.
அது குட்டி மட்டும் ரெண்டு மாசம் குட்டி.
குட்டிக்கு ஒ- ரெண்டு மாதம் இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகே. கடா குட்டி ஒன்று மூட்டு குட்டி ஒன்று இருக்கு, ஜோடியா இருக்கு. பதினாறு ஐநூறு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனலா தரலாம்?
பாஞ்சு ரூபாய்னு கொடுத்தலாங்க.
பதினஞ்சாயிரம்னா ஃபைனலா கொடுத்துடலாம்.
கொடுத்தலாங்க.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பதினாலு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
பதினாலு ரூபாய் கேட்டிருக்காங்க. சரி சரி. நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க இந்த ஆடுக்கு?
பாஞ்சு ரூபா வந்தால் கொடுத்தலாம்.
பாஞ்சு ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஐநூறு முன்ன பண்ண பார்த்து அனுசு கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்தல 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 கொடுத்தல.
Okay okay okay. இது எத்தனை இது இறங்கி இருக்கீங்க இது வரைக்கும்?
நாலா நீத்துங்க.
நாலா நீத்து இறங்கி இருக்கு.
ஆமாம்.
Okay okay. இது எப்படிங்க இந்த ஒரு குட்டி ரெண்டு குட்டி போடுற வர்க்கமா?
ரெண்டு குட்டி இருக்குது.
Okay okay. இங்க மேக்ஸிமம் இருக்கிறது எல்லாமே இந்த மூணு குட்டி நாலு குட்டி போடுற வர்க்கம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாம்.
தலையீத்து என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது பாஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
ஒரு பதிமூணு ரூபாய்னு பண்ணிடலாங்க.
சரி சரி ஓகே. இதை இதை பற்றி இது ரேட்டை சொல்லு நீங்க.
இது பாஞ்சு ரூபான்னு சொல்லிச்சு.
இதுவும் பதினஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஓகே.
இதுவும் பாஞ்சு ரூபான்னு சொல்லிச்சு.
இதுவும் பதினஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லாமே ஒரு பாஞ்சு ரூபா பட்ஜெட்ல வாங்கிக்கலாம் உங்கள்கிட்ட வந்தா.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இது ரெண்டு குட்டி ஆடு இருக்குது.
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதை எடுங்க, அதை எடுங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சந்தை பயங்கரமான கூட்டமா இருக்கு இன்னைக்கு. அடுத்த வாரம் தீபாவளி அப்படிங்கிறனால இந்த வாரம் நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் வாங்குறதுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா
அதுக்கு தலையீத்துங்க.
எதுங்க?
அதுக்கு ரெண்டு குட்டி.
தலையீத்துங்களா?
ஆமாம் ஆமாங்க. அந்த பிளாக் பிளாக் ஒன்று.
பிளாக் குட்டியுடைய
ஆமாங்க.
செம்மி ஒன்று.
ஆ, இது இந்த கருப்புக்கு ஒரே ஒரு பிளாக் மட்டும்தான் ஐயா வச்சிருக்காரு.
ஆ கருப்புக்கு அது ஒரே பிளாக் கிடா குட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரி.
பிளாக் ரொம்ப மார்க்கெட்டு நல்ல வேல்யூ.
ஆ, நல்ல மால்வி. அவர் ரேட் பேசிட்டு போறாரு.
இல்லை பாட்டுக்கிறாங்க.
ஆ, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம் ஆமாங்க. இது பதிமூணு சொல்லிச்சுங்க.
ஆ, அந்த ரெண்டு பிளாக் குட்டியுமே இதுக்கு.
இது பாஞ்சு ரூபா சொல்லிச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இல்லை இல்லை, அது பிளாக் ஒன்று, அந்த ஒன்று செம்மி ஒன்று.
ம், செம்மி ஒண்ணு. இதுக்கு வந்து வெறும் பிளாக் குட்டி மட்டும்தான்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம். இதுக்கு ஒரே குட்டி நல்லா.
இதுல எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதுக்குன்னு ஒரு எட்டு நாள் குட்டி தாங்க.
எட்டு நாள் குட்டி. இதுல என்ன ரேட்டு பண்ணலாம்?
அது பாஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
ஆ, பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறீங்க.
பதிமூணு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு பிடிக்கலாம்?
அது பதிமூணு, அதாவது பத்து ஐநூறு முன்ன பண்ண கொடுத்துடலாங்க.
பத்து ஐநூறு முன்ன பண்ண கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
வாரந்தோறும் இந்த சந்தைகளுக்கு மட்டும்தான் போறீங்களா?
அல்ல எல்லா சந்தையும் போவோங்க.
எல்லா சந்தைக்கு போறீங்க.
ஆமாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் இருந்தால் தர முடியுமா?
ஆ தள்ளிக்கலாங்கண்ணா.
சொல்லுங்க உங்க நம்பரு.
மோகன் பாபு பெருந்துறைங்க.
மோகன் பாபு பெருந்துறை.
ஆமாம் ஆமாங்க. Nine five double zero nine five double zero two eight five seven six one five seven six one.
Phone number nine five double zero two eight five seven six seven six one.
ஆமாங்க.
Tamil இன்னொரு டைம் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு ரெண்டு சைபர் இருபத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தொன்னுங்க.
தொண்ணூத்தஞ்சு ரெண்டு சைபர் இருபத்தெட்டு ஐம்பத்தேழு அறுபத்தொன்னு.
ஆமாங்க.
Okay okay. இந்த மாதிரி குட்டி வேணா ரெகுலராக நம்ம கிட்ட கிடைக்குமா?
சென்னை ஊட்டியோட ரெகுலராக கிடைக்குங்க.
சென்னையாட்டு குட்டிகள் ரெகுலராக கிடைக்கும் அப்படின்னு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க. வளர்ப்பாடு.
கண்டிப்பா குன்னத்தூர் மட்டும்தான் வருவீங்க.
எது?
பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வியாபாரம் பேச போயிட்டாங்க. குன்னத்தூர் வாங்க, இவரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே குட்டியோட ரெண்டு குட்டி மூணு குட்டியோட ஒரு வர்க்கம் வந்திருக்கு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்மளுதானா? அப்படியே கையில் வச்சு இல்லை நீங்க பேசுங்க அப்படியே.
வேண்டாண்ணா.
ஓகே. பார்த்தீங்கன்னா இது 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 தலையை தானே?
இல்லைண்ணா, மூணா நேற்று.
மூணா நேத்து. சரி, இது மூணுமே ஒரே குட்டி தான்.
மூணா நேற்று ஒரு அண்ணா ஒரு மாதம் ஆச்சுண்ணா.
இது சேர்ந்தது. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஒரு மாதம்.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
பதினேழு ரூபா தோணும்.
பதினேழாயிரம் சொல்லிட்டீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
ஆ பன்னெண்டு ரூபாண்ணா கொடுத்துருவேன்.
பன்னெண்டு ரூபா கொடுக்கலாம். இது பூராமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி போட்ட வர்க்கம். இது மூணு குட்டி போடுற வர்க்கம் மாட்டிருக்கு. ஏன்னா ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாண்ணா?
பன்னெண்டு ரூபாண்ணா கொடுத்துருவேன்.
பன்னெண்டு ரூபா. அது கம்மி யாருக்கு வாய்ப்பு இருக்குங்களா? என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் ப பத்து பதினொன்று கேட்டிருக்குதுண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வச்சிருக்காரு. குட்டியும் வச்சிருக்காரு, ஆடும் வச்சிருக்காரு. ஐயன் கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
கேளு.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் சோமு.
சோமு.
ஆ,
எத்தனை நாளா இங்க சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க ஐயா?
ஏதோ ஒரு இருபது வருஷம் வந்துட்டுக்கிறேன்.
அற்புதம் அற்புதம் அற்புதமா சொன்னாரு. இருபது வருஷமா இந்த சந்தைக்கு நான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த குட்டிக்கு எவ்வளவு ஆடு இருக்குங்க ஐயா?
அதான் இந்த குட்டிக்கு ரெண்டு குட்டி, ரெண்டு ஆடு.
ஆஹ், அந்த மாத்தி மாத்தி சொல்லிட்டா அந்த ஆடுக்கு எத்தனை குட்டிங்க?
இதுக்கு ரெண்டு குட்டி வருது.
ரெண்டு குட்டி. எதுங்க?
எதுவுமே வருது.
ஆஹ், அது சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது ஒரு ரெண்டரை மாச குட்டியா இருக்கும்.
ரெண்டரை மாசத்துக்கு குட்டி. அப்படியே அந்த ஆட்டோட குட்டியோட எவ்வளவு வருதுங்க?
அப்படியேங்களா?
ஆஹ், முப்பதாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
முப்பது ரூபா வரும்.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமாம், கேட்டுக்கிறாங்க, பாஞ்சு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க.
பாஞ்சு ரூபாய் கேட்டிருக்காங்க.
ஆ, நாங்கள் ஒரு இருபதுக்கு எதிர்பார்க்குறோம்.
நீங்க என்ன ரேட் வரைக்கும் எதிர்பார்க்குறீங்க? இது அப்படியே சேர்ந்து முப்பதாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லைங்க, இது குட்டியாடு.
அந்த ஒரு செட்டு மட்டும் பதினஞ்சு முப்பதாயிரம் சொல்லி பாஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்களா?
ஆ ஆமாம், பாதி பாதி கம்மியாக கேட்குறாங்க.
பாதிக்கு பாதி கம்மி கேட்கறாங்களா? ஆடாங்க. சரி, இந்த பக்கம் இருக்கு பாத்தீங்களா இந்த செம்மி ஆடு.
ஆ ஏ இது இதுக்கு மூணு குட்டி.
இதுக்கு எத்தனை குட்டி இருக்குங்க? மூணு குட்டி போடுற இருக்குங்களா?
ஆமாங்க, இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐயா? இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ, என்ன இருபது ரூபாய் கொஞ்சம் அஞ்சு உடச்சா கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா ஃபைனலா முடிக்கலாங்க? இது எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க?
நாலு பல்லு.
அதுங்க பல்லு சேர்ந்துருச்சு.
அது பல்லு சேர்ந்து
Okay okay. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிங்க? இந்த மூணு குட்டியும் சேர்ந்து
மூணு குட்டிங்க வந்து ரெண்டு மாதம்.
ரெண்டு மாசம் இருக்கு. இதெல்லாம் கெடா குட்டியும் இருக்குங்களா, மூட்டு குட்டியும் இருக்குங்களா?
ஆ மூணு கடா குட்டியும் இருக்குது.
கெடா குட்டியும் இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம வார வாரம் இங்க வந்துடுறீங்களா?
ஆமாம், ஆ வந்துடலாம்.
இதோ ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்ல?
ஆ ரைட், கட்டலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக. ஃபோன் நம்பர் எழுபத்தெட்டு அறுபத்தேழு எண்பத்தி நாலு அறுபத்தேழு முப்பத்தொம்பது.
எழுபத்தெட்டு அறுபத்தேழு எண்பத்தி நாலு அறுபத்தேழு முப்பத்தொம்போது. உங்க பேருங்க ஐயா?
பேர் சோமு.
சோமு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர் வாரந்தோறும் வந்துட்டு இருக்காரு. இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா செனையாடுகள் வேணாலும் வாங்கி தருவீங்களா?
ஆ வாங்க.
குட்டியோட வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஏன் எப்போ எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, குட்டியோட வேணாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, ஒரு அற்புதமான சந்தை.
ஆ ஆமாம்.
நிறைய பொதுமக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அந்த மாதிரி குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்காங்க. நல்ல செல் நல்லா இருக்கு பாருங்க, எந்த மிஸ்டேக்கும் இல்லை. பாருங்க, எல்லாம் பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஏனுங்க ஐயா, அனுசரிச்சு கொடுத்துருவீங்களா?
ஆ வா, அனுசரிச்சு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ சரி.
அண்ணா வணக்கம். அண்ணா எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
வணக்கங்கண்ணா. ஆ இங்கே இந்த லோக்கல் தானே, தொட்டிபாளையம்.
லோக்கல் சந்தையில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
இது பல்லு சேர்ந்த ஆடுங்களாண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எத்தனை இது இறங்கி இருக்குண்ணா?
மூணு இது.
சரி, இந்த குட்டி எத்தனை நாள் குட்டிங்கண்ணா? இதுல ஒரு மாசம்.
இது ஒரு மாதம் இருக்குங்க.
மூணு குட்டிங்களா ஒரு குட்டிங்களா?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. அந்த ஒரு குட்டி யாருதுண்ணா?
தெரியலைங்களா?
யாரும் தெரியலங்கிறது. ரெண்டுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆமாம், ஒரு கடாய் மூடு.
சரி சரி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாண்ணா?
பதினேழு ரூபா தான் கொடுத்துருங்க.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
பதினாறு.
பதினாலு ரூபாய் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட் ஃபைனலாக எதிர்பார்க்குறீங்க?
பதினாறு. பதினேழு.
பதினாறு ரூபாய் கேட்டிருக்காங்க. நீங்க ஃபைனலாக என்ன ரேட் எதிர்பார்க்க? ஒரு பத்தொன்பது ரூபா வந்தாலும் கொடுத்துடலாங்களா?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு ரேட் வந்து அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
ரேட்டுன்னு அதுக்கு எதையும் கம்மி நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கா இல்ல அதிகமா இருக்கான்னு கேக்குறீங்க?
இன்னைக்கு ஆடு கிடக்குதுங்க, அதனால கம்மி.
ஆடு கிடக்குது, ஆனா ஆளுகள் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அதான் சூப்பரா சொல்லியிருக்காரு. ஆடு கிடக்குது, ஆள் வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறாரு. இது பாத்தீங்கன்னா ப இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காரு. ஆனா பதினாறு ரூபாய் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, இந்த தரத்துல நிறைய வாங்கிக்கலாம். ஆனா உங்க பேர் இன்னொரு டைம் சொல்லிக்கங்க.
முருகசாமி.
இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கூப்பிடு.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தொம்போது இருபத்தி இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு. உங்க பேருண்ணா?
முருகசாமி.
முருகசாமி. இது லோக்கல் தான். இந்த மாதிரி வேணா ரெகுலரா வாங்கி தர முடியுமாண்ணா?
ரெகுலராக இல்லை, எப்போச்சும் ஆடு நல்ல ஆடு கிடைச்சாதான்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
பெரிய சாமிங்கண்ணா. டிஎன் பாளையங்கண்ணா.
டிஎன் பாளையம், கோபிக் பக்தால. எத்தனை நாளா வந்திருக்கீங்க நீங்க இந்த சந்தைக்கு?
ஆறு வருஷம் வரேங்க.
ஆறு வருஷமா வந்துருக்கிறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க அண்ணா.
ரெண்டு ஆடு ஏதோ செட்டுன்னு
இதுக்கு மூணு குட்டி, இதுக்கு மூணு குட்டி.
குட்டியெல்லாம் இங்க இருக்கிறதுங்களா?
அது மூணு குட்டி, இது மட்டும் தாங்க.
இந்த மூணு குட்டி எத்தனை நாள் குட்டின்னு அது?
ஆமாம் அண்ணா, இது ரெண்டு நாள் தாச்சு.
ரெண்டு நாள் போட்டிருக்குது. சரி, எத்தனை இது இறங்கி இருக்குண்ணா அந்த குட்டி?
இது நாலு இது போட்டுருக்கு.
ஓ, எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
பல்லு வந்துருச்சுங்க
பல்லு சேர்ந்துருச்சு. சரி சரி சரி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
நான் இருபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
இருபத்தி நாலு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
பத்தொம்பது ரூபா வரைக்கும் கேட்கணும்.
பத்தொன்பது. நீங்க என்ன ரேட்னா ஃபைனலா எதிர்பார்க்குறீங்க?
இருபத்தொரு ரூபாய்னா கொடுக்கும்.
இருபத்தி ஓராயிரம்னா கொடுத்துடலாம். Okay okay. வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க.
வந்துட்டு இருக்கு.
சரி, இன்னும் ஒரு மூணு குட்டியோட இங்க ஒரு வர்க்கம் இருக்கு.
இது ரெண்டாக ரெண்டு கடா குட்டி, ஒரு பிறவை குட்டி.
ரெண்டு கடா குட்டி, ஒரு புறவை குட்டி.
ஒரு பிறவை குட்டி.
இது எத்தனை பல்லு சேர்ந்துருக்குண்ணா?
இது பல்லு வந்துருச்சு.
எத்தனை ஈத்து இறங்கி இருக்குதுண்ணா?
மூணு.
மூணு ஈத்து இறங்கி இருக்கு. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா இது?
இது இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
இதுல எவ்வளவு கடா குட்டி இருக்கு, எவ்வளவு மூட்டு குட்டி இருக்குண்ணா?
ரெண்டு கடாய் ஒரு பிறவை.
ஓகே ஓகே. இதுலயும்ண்ணா ரெண்டு புறவை.
அதுலேயும் ரெண்டு கடாய் ஒரு பிறவை.
சரி, ஃபைனலா என்ன ரேட் எதிர்பார்க்கலாண்ணா?
ஆனால் இது இருபத்தொன்னு கொடுப்பேங்க.
என்ன இருபத்தி ஒன்று.
இருபத்தொன்னு கொடுப்பேங்க.
ரெண்டுமே இருபத்தொன்னு இருபத்தொன்னு. என்ன ரேட் வரைக்கும் இங்க கேட்டிருக்காங்கண்ணா?
இது பதினெட்டரை கேட்டாங்க, இது பத்தொம்பது கேட்குறாங்க.
அப்படிங்களா? சரி நீங்க ஓகே ஓகே. ரேட்டு இந்த வாரம் அதிகங்கிறீங்களா? இல்லை வரவு அதிகமா இல்லை கம்மியா? கொஞ்சம் வரவு அதிகம், அதனால விற்பனை கம்மியாயிட்டு இருக்கு.
வரவாதீங்க. ஆமாம்,
Okay okay. வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துடுறீங்க.
வந்துடுறேன்.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு ஐம்பது இருபது எழுபத்தஞ்சு.
ம் ஆ ஓகே ஓகே. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேருண்ணா?
பெரியசாமி.
பெரியசாமி. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.